ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை. அந்த இனிய சொல்லை சொல்லும் போதும் காதில் கேட்கும் போதும் எத்தனை இன்பம். சாதாரண இன்பமா? பேரின்பம். இதனை நிறைய பக்தி செய்து காட்சி காண வேண்டும் என்ற ஜென்ம ஜென்மாந்திர தாகம், ஆத்ம தாகம் கொண்டவர்களுக்கு தெரியும் அதன் அருமை. எப்படி இறைவனை அடைவது, எப்படி அவருடைய காட்சியை காண்பது, அவரோடு பேசி பேசி எப்படி அனைத்து கேள்விகளுக்கும் விடை காணுவது என்று தான் பக்தியில் ஒவ்வொரு பிறவி பிறவியாய் பக்தி செய்து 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 முதிர்ந்த நிலையாகி ஆத்துமா சோர்வடைந்த நிலையிலே ஞான அமிர்தத்தை கொடுத்து திரியும் உயிர் பிச்சை கொடுத்து விட்டார். இதில் தான் தவ மூர்த்தியாக அமர வைத்திருக்கிறார். குழந்தை, இனி எங்கும் நீ அலைய வேண்டாம், நான் நீ இருக்கும் இடத்திற்கே வருகின்றேன். குழந்தைகள் அழைத்தால் தந்தையாகிய நான் வாராதிருப்பேனா? ஆகவே இப்படி இப்படி அமர் என வழிகாட்டுகின்றார் இந்த ராஜயோக பயிற்சி. அதன்படியே தலைவணங்கி நாம் யோகத்தில் அமர்கின்றோம். தேக உணர்வை மனம் புத்தி மூலம் கழற்றி விடுகின்றோம். அழியாத ஆத்ம உணர்விலே மனம் புத்தி என்ற உயர் மூலமாக மேலே சென்று அவர் முன் அமர்கின்றோம். இதுதான் தவம், இதுதான் தபஸ்வி வாழ்க்கை. கனெக்ஷன், இருவருக்கும் தொடர்பு, மனதின் மூலம் பேசும் மொழி, அமைதியே வடிவாக மனம் புத்தியை அலைவதிலிருந்து ஒருமுகமாக அவர் முன்னால் நின்று அவர் தரிசனத்தை, சூட்சும தரிசனத்தை காணுகின்றது. இதுவே தபஸ்வி வாழ்க்கை, தவ வாழ்க்கை. இதில் இன்னும் முன்னேறும் நிலை அடைவதற்காக தினம் தினம் நமக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்கின்றார், ஒரு கருத்து வீட்டு பாடமாக. இன்று என்ன கொடுக்கிறார் என்று பார்ப்போம். பரிஸ்தா அல்லது அவ்யக்த வாழ்க்கையின் விசேஷ தன்மை ஆசை என்பது என்ன என்பதை அறியாமல் இருப்பதாகும். தேவதை வாழ்க்கையில் ஆசை என்ற விஷயமே இல்லை. எப்போது பிராமணனிலிருந்து பரிஸ்தா வாழ்க்கையாக ஆகிவிடுகிறதோ, அதாவது கர்மாதீத் நிலையை அடைந்து விடுகிறீர்களோ, அப்போது எந்த ஒரு சுத்தமான கர்மத்தினுடைய, வீணான கர்மத்தினுடைய, பாவ கர்மத்தினுடைய அல்லது கடந்து போன கர்மத்தினுடைய ஆக எந்த ஒரு கர்ம பந்தனத்திலும் கர்மத்தினுடைய பந்தனத்திலும் கட்டுப்பட முடியாது. இப்படிப்பட்ட வாழ்க்கைத்தான் தபஸ்வி வாழ்க்கை என்று கூறப்படுகிறது.
தினம் தினம் நமக்கு சொல்லித் தருகின்றார். தேக உணர்வு என்ற தேகம் என்ற ஆடையை மடர்ந்து ஆத்ம உணர்விலே மேலே செல்லும் நிலைதான் பரிஸ்தா நிலை. ரிஸ்தா உறவுகள், எல்லா உறவுகளும் தேகத்தின் மீதுள்ள பந்தனத்தை கூட முதலில் விடுத்துதான், அதனுடைய சங்கிலிகள் தான் உறவுகளை பற்றியது, பொருள்களை பற்றியது, வைபவங்களை பற்றியது. ஆணிவேராக இருக்கக்கூடிய அந்த தேகத்தின் மீது உள்ள பற்றை முதலில் கழற்றுங்கள். இது நடிப்புக்காக கொடுக்கப்பட்டதுதான். ஒவ்வொரு பிறவிக்கு ஒவ்வொரு உடல் என்ற அதில் உள்ள கர்மேந்திரியங்களான கண், காது, மூக்கு இதை பயன்படுத்துகிறோம் தபஸ்வி வாழ்க்கைக்கு. அஞ்ஞான காலத்தில் உடல் நிர்வாகத்திற்காகவே வாழ்ந்தோம், உடல் சுகத்திற்காகவே வாழ்ந்தோம். ஆத்மா என்ற உணர்வை தெரியாமல் இருந்தது. இப்பொழுது தந்தை வந்து நமக்கு மிக அழகாக தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றார். அதன் வழியிலேயே நாம் மனம் புத்தியை இயக்கி இயக்கி கர்மேந்திரியங்களை பயன்படுத்தி பயன்படுத்தி நாம் வாழ்வில் வெற்றி கொள்வோம். அந்த கர்மாதீத்து கர்மங்களை செய்து கொண்டிருந்தாலும் நான் ஒரு கருவி, என் தந்தை செய்பவர் செய்விப்பவர், நான் வெறும் கருவி மட்டுமே என்ற நிலையில் வாழ்வதுதான் கர்மாதீத் நிலை. கர்மத்தை வென்ற நிலை. தீத் என்றால் வென்ற நிலை, கர்மம்னா செயல். அப்படி என்றால் நன்றாக நினைக்க, ஒரு கர்மத்தை செய்தோம், செயலை செய்தோம் என்றால் அதில் வெற்றி வரட்டும், தோல்வி வரட்டும், இன்பம் வரட்டும், சுகம் துக்கம் வரட்டும், அது ரெண்டிலுமே ஒட்டாத நிலை, அதுதான் கர்மாதீத் நிலை என்று சொல்ல முடியும். இதுதான் தபஸ்வி வாழ்க்கை என்று கூட சொல்லப்படுகிறது. ஓம் சாந்தி.